வணக்கம் நண்பா. ஆமாங்க, டைட்டிலை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இன்னைக்கு நாம் ஈரோடு மாவட்டம் அவல் பூந்துறைக்கு அருகில் ராட்டை சுற்றிபாளையம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற பைரவர் கோவில், அதாவது காலபைரவர் கோவிலுங்க. உலகத்திலேயே மிக உயரமான கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதைத்தான் பார்க்கறக்காக இன்றைக்கி வந்திருக்கோம். வீடியோ எடுக்க விடுவாங்களா இல்லையான்னு தெரில. ஏன்னா இன்றைக்கி வந்து கூட்டம் இல்லாத நாள். விசேஷ நாட்களில் வந்து கண்டிப்பாக நம்ம வாட்டுக்கு எடுக்கலாம். இந்த நாளில் வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் கிடைக்குமா, பர்மிஷன் கிடைக்குமான்னு தெரியல. வாங்க ட்ரை பண்ணி பார்த்துடலாம்.
நண்பா, ஃபைனலி ரீச்டு வந்தாச்சுங்க. பைரவர், உலகிலேயே மிக உயரமான கால பைரவர் கோவில் ராட்டை சுற்றிபாளையம் கோயிலுக்கு பக்கமாகவே வந்தாச்சுங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. பார்த்தாலே மெய் சிலிர்க்கிற மாதிரி இருக்குங்க. வாங்க நம்ம உள்ளே போய் பார்ப்போம்.
உலகத்திலேயே மிக உயரமான காலபைரவர் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற இந்த சிலை, அதை வச்சு தான் அந்த உயரம் வந்து சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே வந்து சாமி வேறொரு வடிவில், சிலை வடிவில் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம எப்படி இருக்குதுன்னு உள்ளே போய் பார்க்கலாங்க. பர்மிஷன் கிடைச்சா கண்டிப்பாக வீடியோவில் பார்க்கலாம். இதுதாங்க கோவில் கருவறை. வெளியில் பார்த்தீங்கன்னா நிறைய சிலைகள் இருக்குது. அதெல்லாம் பக்கத்தில் போய் பார்த்தோம்னா என்னென்னு தெரியும். அப்படியே இப்படி வந்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பனைமரங்களுங்க. அப்படியே இயற்கையான சூழலில். அப்படியே இப்படி வந்தீங்கன்னா முன்னாடியே நுழைவு வாயிலில் தாங்க இந்த உயரமான சிலை, காலபைரவர் சிலை, கீழே பைரவருங்க. அப்படியே இப்படி வந்தோம்னா முன்னாடி எல்லாம் ரெகுலராகவே கடை போட்டிருக்காங்க. முதல்லலாம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஆட்கள் நடமாட்டமே குறைவான பகுதி தான். இப்போ இந்த கோவில் பிரபலமானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கடைவீதியாகவே ஆயிடுச்சுங்க. இந்த ரோடு பார்த்திங்கன்னா மெயின் ரோடுங்க. அதாவது ஈரோடு டு காங்கேயம் சாலை இது. அதில் அரச்சலூருக்கு முன்னாடி ஸ்டாப்புங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவல் பூந்துறைக்கு அடுத்த ஸ்டாப்பு ராட்டை சுற்றிபாளையம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த உலக சாதனை படைத்த உலகிலேயே மிக உயரமான காலபைரவர் கோவில் அமைந்திருக்குதுங்க. வண்டியில் வர வர நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்க, முன்னாடியே நிறைய சிலைகள் இருக்குது, பக்கத்தில் போய் பார்த்தா என்னென்னு தெரியும், இங்கேருந்து பார்த்தா தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமி வந்து சுவாமிக்கு பின்னாடி அந்த பைரவர் வந்து இருக்கிற மாதிரி அந்த நம்ம பெரிய சிலை இருக்குது. இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மிருகமாக, மிருகங்கள்னு சொல்லக்கூடாதுங்க, விலங்குகள்னு சொல்லலாம். விலங்குகள் வந்து அந்த சுவாமிக்கு பின்னாடி கீழ்ப்பகுதியில் நிறைய விலங்குகள் அமைந்திருக்கிற மாதிரி இந்த சிலைகள் அமைச்சிருக்காங்க. வாங்க நம்ம இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சதுன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா நம்ம நிற்கிறதுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ரோடுங்க, main road, Erode to Kangeyam road. Right சைட்லேயே முன்னாடியே நுழைவாயிலே பார்த்திங்கன்னா இந்த பிரம்மாண்டமான உயரமான சிலை வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ வெளியில் இருக்கிறோம். உள்ளே போய் இன்னும் தெளிவாக பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் வாங்க.
சூப்பருங்க. கருவறையில் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து பர்மிஷன் வாங்கியாச்சு, ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம வந்து இருந்தாலும் மக்கள் இருக்கிறனால அமைதியாக வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் பின்னாடி போய் எடிட்டிங் எல்லாம் பார்த்துக்கலாம். சரி வாங்க பார்த்துடலாம்.
கோவில் பிரகாரம் பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்குறாங்கங்க. எப்படி சொல்கிறது, பார்க்குறக்கு அப்படியே பளிச்சுன்னு உங்கள் முகம் தெரியும் டைல்ஸில். ஒரு சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் சரியாக இருக்காது, கொஞ்சம் அழுக்காக இருக்கும். அது நம்ம மக்கள் வந்து வச்சுக்கிறத பொறுத்து. இங்கே வந்து மெயின்டெனன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, சொல்ல முடியாது. நீங்களே பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னாவே கீழே அந்த டைல்ஸில் பாருங்கள், அப்படியே பிரதிபலிக்கும், கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்கும் அந்த மாதிரி. ப்ளஸ் அமைதியாக இருக்குதுங்க. எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் அமைதியாக இருக்குது, அதுதான் முக்கியம். பார்த்திங்கன்னா அமைதி காக்கவும் அப்படின்னு சொல்லி போர்டே வச்சுருக்காங்க. ப்ளஸ் கண்காணிக்கிறதுக்கு வந்து கண்காணிப்பு கேமராக்கள் மட்டும் கிடையாதுங்க, பணியாளர்கள் வந்து இருக்காங்க. முன்னாடி வந்து இந்த கருங்காலி மாலைகள் போன்ற பொருட்கள் விற்கிறதுக்கு தனியாக ஆட்களும், இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா கருவறைக்கு பக்கத்தில் அதுக்கு தனியாக பணியாளர்களும். அப்படியே வேலைப்பாடுகள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது, இயற்கையாக இருக்குது, மனதிற்கு ஒரு அமைதி தரக்கூடிய சந்தோஷம் தரக்கூடிய இடமா இருக்குதுங்க. வந்துட்டு அப்படியே அமைதியாக ஒரு 10 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு போனோம்னா நம்மளுடைய கவலைகளே மறக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழலை தரக்கூடிய கோவிலாக தான் நம்ம காலபைரவர், உலகத்திலேயே மிக உயரமான காலபைரவர் கோவில் இருக்குங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், நம்ம கோவில் மட்டும் இல்லைங்க, கோவில் சுற்றியுமே இயற்கையான சூழல்கள் தான். பார்த்திங்கன்னா பசுமையான தென்னை மரங்கள், பனை மரங்கள் வெளியில் வரும்போதே நான் காட்டியிருப்பேன். அப்படியே இங்கேயே இருந்துக்கலான்னு தோணுதுங்க, அந்த அளவுக்கு இருக்குது. உள்ளே நம்ம வந்து வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்க முடிஞ்சது வீடியோக்கு. ஏன்னா வாய்ஸ் கொடுக்க முடியல, ஏன்னா அமைதிக்காகவும் போர்டு போட்டிருக்காங்க. ப்ளஸ் பர்மிஷன் வாங்கி தான் நம்ம வீடியோ எடுக்கிறோம். ஸோ நம்ம இஷ்டத்துக்கு எதுவுமே பண்ணக்கூடாது, எல்லா இடத்துலையும் நம்மளை பார்த்து மற்றவங்க கற்றுக்கிற அளவுக்கு இருக்கணும். சரி வாங்க அப்படியே கருவறைக்கு போய் ஒரு வீடியோ போட்டுருவோம். எந்த கோவிலுமே கருவறையில் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுங்க. ப்ளஸ் பர்மிஷனும் கிடைக்காது மேக்ஸிமம். நம்ம அண்ணன் நம்ம பர்மிஷன் கேட்டு வாங்கிக்கிட்டு தான் வீடியோ எடுக்க வரோம். கேட்ட உடனே நம்ம யூடியூப் சேனல் நேம் செக் பண்ணி பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லிட்டாங்க, பர்மிஷன் கொடுத்துட்டாங்க ஆஃபீஸில் இருந்த அண்ணன். அவங்களுக்கு ரொம்ப நன்றி. கோவில் நிர்வாகத்துக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா நம்மளுடைய பெருமையை வந்து மற்றவங்களுக்கு தெரிய காட்டணுங்க. மீடியா மூலியமாக தானே தெரிய காட்ட முடியும். நம்ம ஊரில் எவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு கோவில் இருக்குது, அது மற்றவங்களுக்கும் தெரியணும் அப்படின்னா அது ஒரே இது மீடியா மூலியமாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மீடியா இல்லைன்னா தெரியாதுன்னு கிடையாதுங்க, தெரியும். இருந்தாலும் மீடியா மூலியமாக வர முடியாதவங்களாம் இருப்பாங்க, அவங்களுக்கு கூட இது மூலமாக சிறப்பான தரிசனம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சேனலில் தொடங்கினதுக்கான காரணம். ப்ளஸ் இது வீடியோ போடுறதுக்கான காரணமுமே அதுதான். சுவாமி பாருங்கள், கருவறையில் பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண ஆகர்ஷண லிங்கம் வடிவில், சிலை வடிவில் ஆகர்ஷண பைரவர் அப்படிங்கிற சிலை வடிவில் சுவாமி இருக்குங்க. அதுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா சொர்ண லிங்கம் அப்படிங்கிற லிங்கம் வந்து நம்ம சுவாமிகளினுடைய பாதத்திலையும் அமைய பெற்றிருக்குங்க.
ஏங்கன்னா அந்த சொர்ணலிங்கம் அப்படிங்கிறது கீழே இருக்கிற லிங்கசாமிங்க.
சூப்பராக இருக்குது. கருவறையிலேயே போய் சாமி கும்பிட்றதுக்கு அனுமதிக்கிற ஒரு மிக சிறந்த கோவிலாக ஒரு தலமாக அமையுதுங்க இது.
சொர்ண ஆகர்ஷண பைரவர் அது வந்து மேலே இருக்கிற சாமி பெரிய
கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. ஒரு தடவையாவது வாழ்க்கையில் ஒரு தடவையாவது நீங்கள் எங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற நம்ம காலபைரவர் கோவிலுக்கு வந்து தரிசனம் செஞ்சுட்டு போங்க. உங்கள் கவலைகள் எல்லாமே நீங்கும் அப்படிங்கிறதுக்கு இதனுடைய அமைப்பே ஒரு உத்தரவாதமாக தாங்க இருக்குது. கண்டிப்பாக வாங்க. அமைதி காக்கணும், ப்ளஸ் சுத்தமாக வச்சுக்கணும். இதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்க வேண்டியதுங்க. மற்றது வந்து அவங்களே எல்லாமே நமக்கு தேவையான வசதிகள் எல்லாம் அவங்களே செஞ்சு கொடுக்குறாங்க. வேறு என்னங்க நமக்கு வேணும்? ப்ளஸ் விபூதி இருக்கான்னு நான் கேட்டிருந்தேங்க கோயிலில். இங்கே பார்த்தீங்கன்னா பச்சை கலர் இந்த கணக்கம்பட்டியில் கொடுப்பாங்களே அந்த மாதிரி மூலிகை திருநீர் தாங்க. அது ஒரு பாதுகாப்பான ஒரு பெட்டியில் வச்சுருக்காங்க, நம்மளே எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம மற்ற பக்கம் வேணுங்கிற அளவுக்கு விபூதி எடுத்துக்கிட்டு போகிற அளவுக்கு இல்லை. பார்த்தீங்கன்னா அளவாக கரெக்டாக நெத்தியில் வைக்கிற அளவுக்கு கை விரல் போகிற அளவுக்கு பின்னெல்லாம் போட்டு தட்டில் வச்சுருக்காங்க. சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. வேறு லெவலுங்க. கண்டிப்பாக நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஒரு தடவையாவது வந்து நம்ம ராட்டை சுற்றிப்பாளையம் காலபைரவர் கோவிலை தரிசனம் செஞ்சுட்டு போங்க. நான் இன்றைக்கி வந்து கூட்டம் இருக்காதுன்னு நினச்சி தாங்க வந்தேன். யாருமே இருக்க மாட்டாங்க இந்த இடைப்பட்ட நாள் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். ஆனால் இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கூட்டம், மக்கள் நடமாட்டம் வந்து இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ப்ளஸ் டெய்லியுமே பூஜைகள் நடைபெறுதுங்க. அந்த பூஜைகளை வந்து நேரடியாக நம்ம பார்க்குறதுக்கு வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணி டெய்லி நடக்கிற பூஜைகளை வந்து பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான அந்த நம்பரும் QR கோடும் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். சரிங்க, வாங்க அப்படியே கோயிலை சுற்றி வந்துடுவோம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். பார்க்க பார்க்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குங்க. இதெல்லாம் படத்தில் பார்க்குற மாதிரி இருக்குது நேரில். இங்கே ஒரு நந்தி சிலை கோயிலுக்கு பக்கத்தில் வெளியில் வச்சுருக்காங்கங்க. அது இனிமேல் ஃபிட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை அது அப்படித்தான் இருக்கிற இடமே அதுதானான்னு தெரியல. அவங்க பிஸியாக இருக்கிறாங்க அண்ணாலாம். அதனால்
இந்த கோவிலினுடைய ஆன்மீக குரு ஸ்ரீ விஜய் சுவாமிஜி அவர்களுடைய கடின உழைப்பு, பல வருடங்கள் உழைப்பினால் இந்த கோயில் உருவானதாக சொல்கிறாங்க. கோவிலுக்கு பின்னாடி நேராக பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்லோகங்கள் வந்து அதை படித்தாவே நமக்கே அப்படியே நம்பிக்கையை தரக்கூடியது, ஒரு உணர்ச்சியை தூண்டக்கூடியதாக இருக்குதுங்க. உங்களுக்கு அதை ஒவ்வொன்றா படிச்சுட்டே வரேன், அப்படியே கேட்டே வாங்க பார்க்கலாம்.
இந்த கணத்தை முழுமையாக பயனுள்ளதாக வாழ்ந்தால் எதிர்காலத்தை பற்றி பயம் கொள்ள தேவையில்லை. உண்மைதாங்க. நம்ம இப்போது ப்ரெசண்ட்டை கரெக்டாக வாழ்ந்தோம்னா, கரெக்டாக பயனுள்ளதாக வாழ்ந்தோம்னா எதிர்காலத்தை பற்றி பயப்பட தேவையில்லை. எதிர்காலம் தானாக நல்லதாக அமைஞ்சிருங்க. அதான் சொல்லியிருக்காங்க. அப்புறம் அடுத்தது, நாம் உதிர்க்கும் வார்த்தை ஒருவனுக்கு ஆறுதல் அளித்தால் அதுவும் தர்மமே. உண்மைதாங்க. எப்படி சொல்கிறது, அதாவது ஒருத்தங்க கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தையை நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க, அது அவங்களுக்கு தர்ற பொண்ணு பொருளை விட மிக உயர்ந்த தர்மமாக இருக்கும். அதை தான் இதில் குறிப்பிட்றாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு போனோம்னா, விடாமுயற்சி உள்ளவருக்கு எட்டு திசையும் ஏற்றம் தரும் திசையே. ஆமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம் பார்ப்பாங்க, அதாவது சூலம் பார்ப்பாங்க, தெற்கு மேற்கு அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்து போக தேவையில்லை. நீங்கள் வந்து விடாமுயற்சியோடு இருந்தீங்கன்னா எல்லா திசையும் உங்களுக்கு வெற்றி தரும் திசையே தான் என்னாலுமே அப்படிங்கிறத தான் இதில் சொல்கிறாங்க. அப்படியே நெக்ஸ்ட்டு வந்தோம்னா, மிகப்பெரிய வெற்றியின் ஆரம்ப புள்ளி ஒரு சிறு முயற்சியே. இதெல்லாம் எப்படி சொல்கிறதுங்க, அப்படியே கேட்டாலே அப்படியே புல்லரிக்கிற மாதிரி இருக்குது. எதுவுமே பாருங்கள், நீங்கள் ஃபஸ்ட்டு அடி மட்டும்தான் சிரமமாக இருக்கும். ஃபஸ்ட்டு அடி எடுத்து வச்சிட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் எவ்வளோ தோல்விகள் கண்டாலும் அது வெற்றியில் போய் தாங்க முடியும். முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. அப்படியே நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா, சவால்களே உங்கள் திறமையை வெளிக்கொணரும் சாவி. இப்போது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிருச்சுன்னா வைங்க, நீங்கள் அதுக்காக சிரமப்படவோ அதனுடைய அருமை உங்களுக்கு தெரியாதுங்க. அதுவே சவாலாக அமைஞ்சதுன்னா நீங்கள் அதை எப்படி அதிலிருந்து எப்படி ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதே ஒரு பிரச்சனையிலிருந்து தான் உங்களுடைய திறமையே உங்களுக்கே தெரிய வரும். அதுதான் இதனுடைய அர்த்தம். அப்படியே நெக்ஸ்ட்டு போனோம்னா வைங்க, இது எல்லாத்துக்குமே நம்ம நன்றி சொல்ல வேண்டியது ஆன்மீக குரு ஸ்ரீ விஜய் சுவாமிஜிங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இவ்வளோ அருமையான ஒரு கோயில் தந்திருக்காரு. ப்ளஸ் இந்த ஸ்லோகங்களெல்லாம் படிக்கும்போதே எனக்கே தோணுது, காலையில் எந்திரிச்சு டெய்லியும் படிக்கலாமோ அப்படின்னு. இங்கே பாருங்கள், பிறருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் முதலில் நம்பிக்கையை கொடுங்கள். எப்படிங்க? உண்மையாதாங்க. நீங்கள் கொடுக்குற பணமோ பொருளோ ஏதாவது ஒன்று, எது நிலம் எது கொடுத்தாலுமே அது அவங்க கையை விட்டு போகக்கூடியதாகத்தான் இருக்கும். ஆனால் அதுவே நீங்கள் ஒருத்தருக்கு தேவையான இடத்தில் அது கரெக்டாக எப்போ தேவையோ அந்த இடத்தில் நம்பிக்கையை கொடுத்தீங்கன்னா அதுதாங்க அவங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய தர்மம்னே சொல்லலாம்.
அப்புறம் உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு, காலம் வரை அதில் பயணிக்கப் போவது நீதான். இதில் ஒவ்வொருத்தரும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உண்மையான விஷயங்க. எப்படி ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலுமே நிறைய ஐடியா கொடுப்பாங்க. ஆனால் அவங்க வந்து நம்ம கூட கடைசி வரைக்கும் வரமாட்டாங்க. அதில் வந்து ஒரு செயலை நம்ம செய்ய போகிறோம்னா அது கடைசி வரைக்கும் நாம் தான் செய்யணும். அதற்கான நம்ம தான் அதை தேர்ந்தெடுக்கணும். மற்றவங்க பேச்சு கேட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிட்டோம்னா கடைசி வரைக்கும் அவங்க வரப்போகிறதில்ல. அதுதான் சொல்லியிருக்காங்க. சபதங்களும் சவால்களும் காற்றில் பறக்கும் வார்த்தைகளாக இருக்கக்கூடாது. உண்மைதாங்க. சொன்னோம்னா அதை நம்ம செய்கிற மாதிரி இருக்கணும், கடைப்பிடிக்கணும். அதுதான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்ப்போம். முடியாது என எதையும் விட்டு விடாதே, முயன்று பார், நிச்சயம் முடியும். இது எப்படி சொல்கிறதுங்க, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே நடக்கிற ஒரு உண்மை தான். எந்த ஒரு விஷயமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நடக்குமான்னு நினச்சி பார்த்தீங்கன்னா நடக்காத மாதிரி தான் இருக்கும். ஆனால் முயற்சின்னு ஃபஸ்ட் அடி எடுத்து வச்சிட்டிங்கன்னா அது கண்டிப்பாக வெற்றியிலே முடியும். உண்மைதாங்க, கிரேட்டுங்க. ஆன்மீக குரு ஸ்ரீ விஜய் சுவாமிஜி அவர்களுக்கு நன்றி. அடுத்தது பார்த்திங்கன்னா, வாழ்வில் கடந்து போகும் எந்த ஒரு தருணமும் சுலபமில்லை, ஆனால் எல்லாமே சாத்தியம்தான். அதே தாங்க, திரும்ப திரும்ப எப்படி சொல்கிறது, கஷ்டங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஆனால் எதையுமே நம்ம செய்யக்கூடியதாக தான் ஆண்டவன் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. நெக்ஸ்ட்டு, இன்றைய எண்ணங்களும் செயல்களும் நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும். அது உண்மைதாங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதான் நாளை உங்களுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்க போகுது. எந்த ஒரு செயலுக்கும் நேரான எதிர்மறையான ஒரு வினை உண்டுன்னு சொல்லுவாங்க, அதுதான் அது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா, மனதில் வலிமை இருந்தால் துன்பமும் வாழ்வில் இன்பமாய் மாறும். நீங்கள் எவ்வளோ ஒரு கஷ்டம் இருந்தாலுமே நீங்கள் மனதளவில் நம்பிக்கை கொண்டு அதை எதிர்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு துன்பமும் இன்பமாக தாங்க மாறும். ஆன்மீக குரு ஸ்ரீ விஜய் சுவாமிஜி அவர்களுக்கு மீண்டும் நன்றி. இங்கே பாருங்கள், எதிர்பார்ப்புகளை கடவுள் மேல் மட்டும் வை, மனிதன் மேல் வைத்தால் ஒரு நாள் ஏமாற்றம் நிச்சயம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் உங்களுக்கு நீங்கள் கேட்கும் போதெல்லாம் எல்லாமே செஞ்சிட்ருப்பார். ஏதோ ஒரு டைமில் அவங்கனால முடியாமல் போகலாம், இல்லை அவங்க பண்ணக்கூடாதுன்னு கூட நினைக்கலாம். ஆனால் அதே எதிர்பார்ப்பை ஆண்டவன் மேலே வச்சிங்கன்னா அவர் கண்டிப்பாக எப்போ எந்த டைமில் கொடுக்கணுமோ அதை கொடுப்பாருங்க. மனிதர்கள் மேலே வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் ஏமாற்றம் நிச்சயம்தான். யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காதீங்க.
நிராகரிப்புகளை கடந்தால்தான் வரவேற்புகள் கிடைக்கும். எந்த ஒரு இடத்துலையுமே நீங்கள் போன உடனே வாங்க நீங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்னு எடுத்து உட்கார வச்சிட மாட்டாங்க விஐபியாக. எவ்வளோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு முன்னேறி வாரமோ அது நம்மளை நிராகரித்ததுக்கு அப்புறம் எவ்வளோ நிராகரிக்கிறாங்களோ அதுக்கப்புறம் தாங்க அந்த அளவுக்கு விட டபுள் மடங்கு வரவேற்பு கிடைக்கும். அடுத்தது பாருங்கள், இன்று உன் வாழ்க்கையை பார்த்து சிரிப்பவன் நாளை உன் வளர்ச்சியை பார்த்து சிந்திப்பான். எல்லா பக்கம் நடக்கிறதாங்க. உங்களை பார்த்து நீங்கள் ஒரு முயற்சியை புதுசாக முன்னெடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக எல்லாம் சிரிக்கத்தான் செய்வாங்க, யாருமே உற்சாகப்படுத்த மாட்டாங்க. அதுவே நாளை நீங்கள் பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க தான் கைத்தட்டி உங்களை அப்படி இப்படின்னு புகழ்வாங்க. அதே தாங்க. கடைசியாக ஒரு ஸ்லோகம். உன்னை நீ நேசிக்கும் போது ஞானம் பெறுகிறாய், உலகம் உன்னை நேசிக்கும் போது ஞானியாகிறாய். சான்ஸே இல்லைங்க. இந்த மாதிரியெல்லாம் கேட்கும்போது உண்மையாலுமே எவ்வளோ பெரிய தப்பு பண்ணுற ஆட்களாக இருந்தாலுமே இந்த இடத்துக்கெல்லாம் வந்துட்டு போனோம்னா எப்படி சொல்கிறது, ஞானியாகவே ஆயிடலாங்க. அதாவது எப்படின்னா, நீங்கள் வந்து மற்றவங்கள நேசிச்சிட்ருப்பீங்க, ஓகேங்களா? அவங்க நம்மளை புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையாங்கிறது வேறு. ஆனால் மற்றவங்க எல்லோரும் உங்களை நேசிக்க ஆரம்பிக்கிறவங்க அந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கணும், நம்ம நடக்கணும். அப்போ தாங்க நீங்கள் ஞானி ஆகிறீங்க. சூப்பரில் எல்லா ஸ்லோகமுமே சூப்பராக மீண்டும் மீண்டும் படிச்சுட்டே இருக்கலாம் போல் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ வச்சு படிக்கத்தான் போகிறேன். நான் இங்கே வந்து வீடியோ எடுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணி வரலைங்க. வேற ஒரு விசேஷத்துக்காக மாமனார் வீட்டுக்கு வந்திருந்தேன். பக்கத்தில் தானே, சரி ஒரு 3 கிலோமீட்டர் தானே போயிட்டு வந்துடலாம், சாமி கும்பிட்டு வந்துடலான்னு வந்தேன். வந்ததுக்கப்புறம் தான் சரி வீடியோ வந்துட்டு ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா திடீர்னு கிளம்புனது தான். ஆனால் இப்போ டைம் பார்த்திங்கன்னா மதியம் 2 மணிங்க. 2 மணிக்கு மொட்டை வெயில். அது ஏப்ரல் மாதம் எப்படி சுட்டெரிக்குமில்லங்க. சாரி, ஏப்ரலில் மார்ச் எண்டுங்க, ஏப்ரல் ஆரம்பிக்க போகுது. அப்படியே வெயில் சுட்டெரிக்குது. இருந்தாலும் வாங்க பார்ப்போம். ஈவினிங் பூஜை நடக்கும்னு சொன்னேன்லங்க, அதுக்கு தான் நம்ம அண்ணன் வந்து பூக்கள் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ஈவினிங் எத்தனை மணிக்குங்கண்ணா டெய்லி பூஜை?
Evening around 6 o'clock.
காலையிலைங்க?
காலையில் 8 o'clock.
சரி வாங்க அப்படியே நம்ம வேலையை பார்ப்போம். அப்படியே வந்தோம்னா நம்ம கோவில் கருவறைக்கு வெளியிலிருந்து உள்ளே போனோம்னா கோவில் கருவறைக்கு ரைட் சைடில் பஞ்சலோக ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படிங்கிற சிலை, அதுவும் மிக பிரம்மாண்டமாக தாங்க இருக்குது. எல்லாமே பிரம்மாண்டம் தாங்க. நீங்கள் காலபைரவர் கோவில் அப்படின்னாவே பிரம்மாண்டம் தான்.
கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க.
அதான் சொல்லியிருக்காங்களே, உலக சாதனை படைச்சிருக்கு உலகத்திலேயே மிக உயரமான கோவில் அப்படின்னு.
அதாவது எப்படின்னா டெய்லி நடக்கிற பூஜைகளை வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மூலிமா பார்த்துக்கலாங்க.
உயரம் மட்டும் கிடையாதுங்க, சுத்தம், சுகாதாரம், அமைதி அனைத்திலுமே பிரம்மாண்டமாக தாங்க இருக்குது.
அதுக்கு வந்து QR code கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் நம்பரும் கொடுத்துருக்காங்க.
இதாங்க நான் சொல்லியிருந்தனாலங்க அந்த வாட்ஸ்அப்பில் டெய்லி பூஜைகள் நடக்கிறது வந்து நம்ம வாட்ஸ்அப்லேயே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி.
இந்த வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா டெய்லி நடக்கிற பூஜைகளை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயே நேருக்கு நேர் பார்த்துக்கலாம்.
அதுதான் அந்த QR code plus கீழே இருக்கிற நம்பர் பாருங்கள் கொடுத்துருக்காங்க.
தானத்தில் சிறந்தது அன்னதானம்.
ப்ளஸ் இந்த அன்னதானம் வந்து.
சிவாலயங்களில் அன்னதானம் செய்வதன் மூலம் பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கி நமது 27 தலைமுறைக்கும் புண்ணியம் சேரும். நமது ஆலயத்தில் தினமும் நடைபெறும் அன்னதானத்தில் பங்கெடுத்து பைரவரின் அருளை பெறுங்கள். இதுதாங்க மேட்ரு. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்னதானம் வந்து தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்ங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இங்கே நம்ம பைரவர் கோவில்லையுமே அன்னதானம் நடைபெறுதுங்க. அதில் வந்து நீங்களும் பங்கேற்றுக்கணும் அப்படின்னா நன்கொடை கொடுக்குறதா இருந்தால் அதுக்கான நம்பரும், ஓகேங்களா, ஜிபே நம்பரும் அதுக்கான QR கோடும் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் போய் காட்டுறேன். இதை வீடியோவில் கூட நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கலாம், ப்ளஸ் அந்த நம்பரை கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த நம்ம பைரவர் கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த உயரமான மிக உலகத்திலேயே மிக உயரமானன்னு சொல்கிறது வந்துங்க முன்னாடி நுழைவு வாயிலில் இருக்கிற அந்த பைரவர் சிலையை சொல்கிறாங்க. இதுவே கருவறையில் பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண ஆகர்ஷண லிங்கம் அப்படிங்கிற சிலை வடிவில் தாங்க சுவாமி இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா லிங்க வடிவில் இருக்குது. அது என்னன்னா சொர்ணலிங்கம். சொர்ணலிங்கம் அப்படிங்கிறது அந்த சொர்ண ஆகர்ஷண லிங்கம் சுவாமிக்கு கீழே பாதத்தில் வந்து இருக்குது. ஓகேங்களா, சூப்பராக இருக்குது. சிறப்பான தரிசனம். அமைதி காக்கவும் சொல்லி போர்டு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து வாய்ஸ் கொடுத்து வீடியோ போடலை, அதிகமாக அமைதியாக வீடியோ எடுத்துகிட்டு வந்து எடிட்டிங்கில் தான் எல்லாமே பண்ண போகிறோம். மிக சிறப்பான வீடியோவாக இருக்கும். நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் ஒரு தடவையாவது நம்ம ஈரோடு மாவட்டம் அவல் பூந்துறை ராட்டை சுற்றிபாளையம் அப்படிங்கிற இடத்துல அமைந்திருக்கிற இந்த கால பைரவர், உலகத்திலேயே மிக உயரமான கால பைரவர் கோயிலுக்கு ஒரு தடவையாவது வந்து தரிசனம் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு தீராத பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகமாக மற்றும் நம்பிக்கையாகவும் இருக்குது. கண்டிப்பாக ஒரு தடவை வந்துட்டு போங்க. பைரவர் பீடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கருங்காலி பொருட்கள், கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட்டு, அப்புறம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே, கருங்காலி சம்மந்தப்பட்ட அந்த பொருட்கள் எல்லாம் விற்பனைக்கும் வச்சுருக்காங்க. அதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா போர்டில் முன்னாடியே நுழைவு வாயிலே வச்சுருக்காங்க. நிறைய பயன்கள் இதால் இருக்குன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனுடைய ரேட்டுமே தெளிவாக போட்டு அதுக்கான ஃப்ளெக்ஸ் வச்சுருக்காங்க. தேவையானவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க.
எல்லா கோவில் மாதிரி தாங்க. கோவில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா விற்பனைக்காக இந்த சுவாமி சிலைகள், தகடுகள், அப்புறம் இந்த இது ஐம்பொற்களாலான மோதிரங்கள், கயிறுங்க. கயிறு பார்த்தீங்கன்னா இங்கே க்ரீன் கலரில் இருக்குதுங்க, பச்சை கலர் கயிறு. அப்புறம் பிரேஸ்லெட்டு, ஐம்பொன் பிரேஸ்லெட்டு, ஐம்பொன்னாலான மோதிரங்கள், இன்னும் நிறைய எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்கங்க. டிஸ்பிளேக்கு வச்சுருக்காங்க. பார்க்கும்போது வாங்கிக்கிட்டு போகணும், நம்மளும் யூஸ் பண்ணணும்னு தான் தோணுது.
இதெல்லாம் ஐம்பொன் மோதிரமாங்க்கா?
இருந்தாலும் பட்ஜெட் ப்ராப்ளம். சரி விடுங்க, நம்ம தான் பைரவரை வந்து சிறப்பாக தரிசனம் பண்ணியாச்சல்லங்க. கண்டிப்பாக நம்மளுக்கும் பைரவர் நிறைய அள்ளி கொடுப்பாரு. நெக்ஸ்ட் டைம் வந்து இதுதாங்க அந்த கருங்காலி கோல் அப்படின்னு சொல்லுவாங்கல்லங்க, அது உள்ளே பார்த்தீங்கன்னா கீ செயின்ஸ் நிறைய இருக்குது. நம்ம சுவாமிஜி ப்ளஸ் சாமியினுடைய படத்தோட. இது வந்து வேல் மாதிரி தெரியுது, வேல் தாங்க, வேல், திரிசூலம், அது எல்லாமே அந்த ஏதோ ஒரு மெட்டீரியலில், அந்த கிரே கருப்பு கலர் மெட்டீரியலில் செஞ்சுருக்காங்க. ப்ளஸ் இது வந்து கீ செயினுங்க. அது வந்து கீ செயின் மாட்டினது. ப்ளஸ் இது ஏதோ மண் தெளிவாக தெரிலங்க, என்னன்னு தெரில. அப்புறம் இது பிரேஸ்லெட் சம்மந்தமானதுங்க. ப்ளஸ் லிங்கம் சிலை, அப்புறம் மாலைகள்ங்க, கருங்காலி மாலைகள். இப்போ தான் நிறைய பிரபலமாக இருக்குங்க. நிறைய பக்கம் தெரியாத இடத்துல போய் நம்ம ஆன்லைனில் அந்த மாதிரி இடத்துலலாம் பணம் கொடுத்து ஏமாறதை விட இந்த மாதிரி திருத்தலங்களுக்கு நேரடியாக வந்து அது கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நேரடியாக நம்ம வாங்கிட்டு போயிடலாம். இதனால் பயன்கள் கிடைக்கிற பயன்கள் கண்டிப்பாக கிடைக்கத்தான் போகுது. வேறு பக்கம் பணத்தை கொடுத்து நம்ம ஏமாற வேண்டாமே. அப்புறம் பிரேஸ்லெட்டு வளையல் மாதிரி இருக்குங்க, பிரேஸ்லெட்டுன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே செம்பு ஐம்பொன்களால் ஆனதுன்னு நினைக்கிறேன், அப்படித்தான் சொல்லியிருந்தாங்க. கருங்காலி மாலைகள் தாங்க நிறைய இருக்குது, விதவிதமாக இருக்குது. கருங்காலி மாலைகள் அந்த மாதிரி பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி திருத்தலங்களில் வந்து நேரடியாக வாங்கிக்கிறது நல்லது.
இப்போ அங்கே
அப்புறம் இது வந்து பிரசாதம்னு நினைக்கிறேன். ஏதோ இந்த அதிரசம், இந்த தட்டு வடை அந்த மாதிரி வச்சுருக்காங்க.
அது என்னங்க்கா?
அப்புறம் நம்ம இப்படி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது நம்ம அக்கா பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு போசியில் வந்து சாதம் இருந்ததுங்க.
ஓகே, அதே எடுத்துருவோம்.
அதையும் இதையும் எடுத்துக்கோ, எதையே விட்ற அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இது நம்ம வாட்ஸ்அப் குரூப்புங்க, அப்படியே காட்டியிருந்த வீடியோவிலேயே இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணியோ அல்லது இந்த நம்பரில் போயோ ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி பூஜைகள் பார்க்கலாம்.
அந்த QR கோடு வந்து இதுக்கு நன்கொடைக்குங்களா? Okay okay.
ஓகேங்க, நம்ம அப்படியே தரிசனத்தை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. நம்ம பைரவர் பாருங்கள், எவ்வளோ ஹைட்டாக, எவ்வளோ உயரமாக, எவ்வளோ கம்பீரமாக, சான்ஸே இல்லைங்க. உலகத்துலேயே வேறு யார் இந்த அதான் உலகத்துலேயே மிக உயரமானதுன்னு சொல்லியிருக்காங்கல்லங்க, வேறு எங்கேயும் கிடையாதுல்ல, அப்புறம் எப்படி பார்த்துருக்க முடியும்? இருந்தாலும் சரி, நான் பார்த்த மிக உயரமான மிக பிரம்மாண்டமான காலபைரவர் சிலை அது நம்ம ஊருக்கு அருகில் பாருங்கள். அடா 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 அடா, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குதுங்க. ஓகே, நீங்களும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே தொடர்ந்து நமக்கு நல்ல வீடியோவாக இருந்தால் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இதுதான் புதுசாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கோ.
நம்ம ரோட்லேருந்து உள்ள கோயிலுக்கு என்ட்ராகிற இடத்துல என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் தேங்காய் உடைக்கும் இடம் அப்படின்னு போர்டு வச்சுருக்காங்க.
இங்கே பாருங்க, நம்ம கோயிலுக்கு
கீழேயே ஒரு கல்லும் வச்சுருக்காங்க. தேங்காய் உடைக்கிற மாதிரி இருந்தால் இங்கே உடைச்சிக்கலாங்க. உள்ளே உடைக்கிறதுக்கு வந்து பர்மிஷன் கிடையாது. அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம பைரவர் சிலை மேலே வந்து இருக்கிறது உயரமான, உலகத்திலே உயரமான பைரவர் சிலைங்க. இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு சிலை முன்னாடியே இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பைரவர் படுத்து தூங்கிட்டு இருக்காரு வெயிலுக்கு. எப்படிங்க நம்மளுக்கு வந்து பைரவர் நேர்லேயே தரிசனம் கொடுத்த மாதிரி இதெல்லாம் சூப்பராக இருக்குல்லங்க. அப்புறம் தீபம் விளக்கு போடுற மாதிரி இருந்தால் இங்கே முன்னாடி போட்டுக்கலாம். இந்த பைரவர் சிலைக்கு முன்னாடி போட்டுக்கலாங்க. முன்னாடி இது வந்து நீங்கள் ரோட்டில் இங்கே பாருங்கள், பஸ்லேயோ அல்லது டூ வீலர்லேயோ நீங்கள் ரோட்டில் பயணம் பண்ணும்போதே இது தெரியும். இந்த முன்னாடி இருக்கிற பைரவர் சிலை வந்து தெரியும். ப்ளஸ் விளக்கு போடுறது இங்கே தான். உள்ளே வந்து அவங்க சுவாமிஜி வந்து பூஜைகள் செய்வாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு பூஜை காலையில் 8 மணிக்குமே ஈவினிங் வந்து 6 மணிக்கு பூஜை நடக்குங்க மாதிரி பணியாட்கள் சொன்னாங்க. நம்ம சுவாமிஜியை பார்த்து ஒரு இன்டர்வியூ மாதிரி வாங்கலான்னு தான் இருந்தது. ஆனால் அவர் இந்த டைமில் இல்லாதனால ஸோ இப்படியே வீடியோவோட கிளம்பியாச்சு.
நம்ம காலபைரவர் கோவில் கும்பாபிஷேகம் ஆனதுலேருந்து நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. நிறைய யூடியூப் சேனலில், நிறைய டிவி சேனல்ஸில் இந்த வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் நம்மளும் ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு ஒரு ஆசை போட்டாச்சு. நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்துட்டு தானே இப்போ வந்திருப்பீங்க கடைசியாக. ஓகே ஓகே ஓகே, நல்லா இருந்ததுன்னா கொஞ்சம் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, மீண்டும் நல்ல நல்ல வீடியோக்கள் வரணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த காலபைரவர்.
இதுதாங்க நம்ம பார்க்கணும் பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். அந்த உலகத்திலேயே மிக உயரமான உலக சாதனை படைத்த காலபைரவர் கோவிலுங்க. இது லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அரச்சலூருக்கு முன்னாடிங்க, அவல் பூந்துறைக்கு அடுத்தது ராட்டை சுற்றிப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல பஸ் ஸ்டாப்புக்கு ஈரோட்டிலிருந்து காங்கேயம் நோக்கி போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்குதுங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். அது ஒருத்தருடைய முயற்சியில் பல வருட காலனுடைய உழைப்பில் இந்த மாதிரி ஒரு கோயில் அமைஞ்சிருக்குது. அது உலக சாதனை படைச்சிருக்கு அப்படின்னா சின்ன விஷயம் இல்லைங்க. அப்படியே இங்கேயே இருந்துக்கலாம் போல் இருக்குது.